Vedikastro நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். போன வருஷம் 2025 யாருக்கெல்லாம் நல்ல விஷயம் அப்படிங்கிற மாதிரி டாபிக்ஸ் நிறையா போட்டிருந்தோம். அதில் சில நெகட்டிவ் டாபிக்ஸ்க்கு ரொம்ப சப்போர்ட் கொடுத்துருந்தீங்க. இந்த வருஷம் அதுலேயே இன்னும் சுருக்கி முக்கியமான டீட்டெயில்ஸ் மட்டும் கொடுக்குற மாதிரி சில டாபிக்ஸ் கொடுக்கலான்ட்டு. அதில் முதல் டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2026 அதிர்ஷ்டம் பெறும் ராசிகள். எந்தெந்த ராசிக்கு இந்த வருஷம் அதிர்ஷ்டம் அடிக்க போகிறது, luck அடிக்க போகிறதுன்னு சொல்லுவாங்க. இந்த வருஷம் லக்குன்னா என்ன அப்படின்னு கேட்டால், திடீர் சொத்து சேர்க்கை, உங்களுக்கு லாட்ரியில் பணம் வருது, பூர்வீக சொத்து திடீர்னு யாருக்குமே, அதாவது அனாமத்து சொத்து உங்கள் கைக்கு வருது, இது மாதிரியெல்லாம் கிடைக்கக்கூடிய ராசிகள் யார் அப்படின்னு பார்க்க போகிறோம். அந்த 2026 அந்த அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் ராசிகள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு 6-7 ராசி வருது. அதில் வந்து பர்சன்டேஜ் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. நான் முதல்ல ராசியை சொல்லிடுறேன், அதுக்கப்புறமா எந்தெந்த ராசிக்கு எந்த பர்சன்டேஜுங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். லக்கடிக்கும் ராசிகள் அல்லது அதிர்ஷ்டம் பெறும் ராசிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷபம், மகரம், viruchagam, kadakam, dhanusu, meenam, thulam, mithunam. இந்த ராசிகளுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய லக்கடிக்கக்கூடிய ராசிகள். அதாவது பார்த்தீங்கன்னா ரிஷபம், மகரம், viruchagam, kadakam, dhanusu, meenam, thulam, mithunam. நான் ஆர்டர் வந்து இந்த ஆர்டரில் கொடுத்துருக்கேன். ஏன் அப்படின்னா இவங்க இந்த ராசிக்காரங்களுக்கு தான் பர்சன்டேஜ் ஆஃப் ஹேப்பனிங் ரொம்ப ஜாஸ்தி, percentage of luck will be higher. இதில் luck ரொம்ப ஜாஸ்தி இருக்கிறது, அதிகமான லக்குன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்க தான். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, லாபஸ்தானத்தில் சனி இருந்து கொண்டு குருவால் பார்க்கப்படுகின்ற ஒரு சிறப்பான அமைப்பு. உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள், நீங்கள் இது அதாவது கனவுகள் எப்படின்னா, எனக்கு ஏதாவது பணம் வராதா, எனக்கு ஏதாவது கஷ்டம் நிவர்த்தி ஆகாதா, எனக்கு நிம்மதி வராதா அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் எல்லா ராசிக்காரரும் அப்படிதான். ஆனால் ரிஷபராசிக்காரங்க வந்து அதை வெளியிலையும் சொல்ல முடியாது. ஏன்னா பார்க்குறவங்க எல்லாரும் இவங்களை பற்றி ரொம்ப பெருமையாக நினைப்பாங்க. வெளியிலையும் சொல்ல முடியல, உள்ளுக்குள்ளேயும் புழுங்க முடியல, வீட்டுக்குள்ளே போனாலையும் உங்களுடைய தவிப்பை வெளியில் சொல்ல முடியாத சூழ்நிலை. அதனால் ரிஷபராசிக்காரங்களுக்கு ரொம்ப luck அடிக்கக்கூடிய 95% luck அடிக்கக்கூடிய வகையில் இருக்குது. அதுக்கு ஈக்குவலண்ட்டான luck யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு. மகர ராசி 7ஆம் இடத்துக்கு குரு வர்றதுனால இந்த வருஷம் 2026 second half will be very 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 lucky. ரொம்ப சூப்பர். மதிப்பு, மரியாதை, பதவி, luck, அதிர்ஷ்டம் எல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த மகர ராசிக்கு இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. அதுக்கு அடுத்தது அடுத்த ஸ்டேஜில் இருக்கிறது, அதாவது 95% இருக்கக்கூடிய ராசிகள்னு பார்த்தா ஃபஸ்ட்டு ரிஷபம் இருக்காங்க, அடுத்தது வந்து மகரம் இருக்காங்க. அதுக்கப்புறம் 85 to 90% இருக்கிறது வந்து விருச்சிக ராசி நண்பர்களுக்கு அமையக்கூடிய வகையில் இருக்குது. விருச்சிக ராசி, கடக ராசி இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் 85 to 90%. இந்த விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நெகட்டிவ் இருக்குது. அது என்னங்கிறத வேற ஒரு டாப்பிக்கில் நான் சொல்ல போகிறேன். இந்த விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. யார் உங்களுக்கு எதிரியோ அந்த எதிரி மூலமாகத்தான் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களை பார்த்து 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 எல்லாரும் பொறாமப்படுவாங்க. ஆனால் அந்த பொறாமை தான் உங்களை மேலே கொண்டு போய் உக்காத்த வைக்க போகிறது. அதனால் எல்லாரும் பொறாமப்படுறாங்கன்னு கவலைப்படாதீங்க. பொறாமப்படட்டும், உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கடகராசி. கடகராசிக்காரங்களுக்கும் கிட்டத்தட்ட விருச்சிக ராசிக்கு இருக்கிற மாதிரி தான் ஒரு 85 to 90% இருக்குது. கடகராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா உங்களால் அடுத்தவங்களும் ஆதாயம் அடைவாங்க. இப்போ ரிஷபராசிக்காரனுக்கு வந்ததுன்னா ரிஷபராசிக்கு மட்டும்தான் இப்போதைக்கு இந்த வருஷம். ஆனால் கடகராசியை பொறுத்த வரைக்கும் ஆக்சுவலாக இருக்கிறதுலே செல்ஃபிஷ் பர்சன் கேட்டால் இந்த கடகராசி தான். எனக்கு என்ன, நான் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், என் புள்ள நல்லா இருக்கணும், என் பொண்ணு நல்லா இருக்கணும், இப்படின்னு திங்க் பண்ணக்கூடிய ஒரு ஷெல்குள்ளே இருக்கக்கூடிய ராசி யாருன்னா இந்த கடகராசி. ஆனால் அந்த கடகராசிக்காரங்களால் அடுத்தவங்களுக்கும் ஆதாயம் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் வந்தால் கூட அடுத்தவங்க கிட்ட நீங்கள் பகிர்ந்துக்க மாட்டீங்க. ஆனால் அந்த வழியை அவங்களுக்கு சொல்லிக் கொடுப்பீங்க. அதனால் அடுத்தவங்களும் ஆதாயம் அடைவார்கள். ஸோ விருச்சிகம், கடகம் 85 to 90%. தனுசு, மீனம் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 80% luck அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் மீன ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துல மரியாதை குறைவு ஏற்பட்டு அதுக்கப்புறமா கூட பிறந்தவங்களாலேயோ இல்லை வாழ்க்கை துணையாலேயோ இல்லை உங்களுக்கு பிறந்தவங்களாலேயோ உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் உறவுகள்கிட்ட பகைமை பாராட்டாமல் இருக்க வேண்டும் இந்த மீனராசிக்காரங்க. ஆனால் அதே சமயம் வேலை செய்கிற இடத்துல நீங்கள் என்னதான் நல்லவனாக நடித்தா கூட சரி, இல்லை நல்ல அப்படியே 100க்கு 100% நல்லவனாகவே இருந்தாலும் சரி, உங்களை யாரும் நம்ப மாட்டாங்க, உங்களுக்கு யாரும் உதவியும் செய்ய மாட்டாங்க, உங்களை பார்த்தாலே எரிச்சல் அடைவாங்க. அதனால் மீனராசியை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் luck இருந்தாலும் அடுத்தவங்களால் சில சமயம் சங்கடம் அனுபவிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் luck, உங்களுக்கு வந்த லக்கை போய் சொல்லி கொடுப்பீங்க, இது மாதிரி எனக்கு luck வந்தது, இந்த இடத்துல நீ லாட்ரி டிக்கெட் வாங்கினீங்கன்னா உனக்கும் பணம் வரும், இந்த மாதிரி ஒரு சீரீஸில் வாங்குன்னு சொல்லி கொடுப்பீங்க, ரகசியத்தை சொல்லி கொடுப்பீங்க மீன ராசிக்காரங்க. அப்பவும் உங்களுக்கு அவப்பெயர் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அதிர்ஷ்டம் வந்ததா அது உங்களோட நிறுத்திக்கோங்க. அடுத்தவங்களுக்கு ரகசியத்தை சொல்லி கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது. இதில் தனுசு ராசிக்காரங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த தனுசு ராசியும் மீன ராசியும் குருவுடைய ராசி. உங்களுடைய ராசிநாதன் உச்சமடைவதன் மூலமாக உங்களுக்கு வசதி வாய்ப்புகள் பெருகுகின்ற யோகம் ஏற்படும். வசதி வாய்ப்புகள்னா சொத்து சேர்க்கை, வண்டி வாகன சேர்க்கை, நகைகள் வாங்குவது, வைர நகைகள் வாங்குவது, எதெல்லாம் உங்களுக்கு வந்து வசதியை கொடுக்குமோ, சந்தோஷத்தை கொடுக்குமோ, ஃபாரின்ல போயிட்டு கடல் கடந்த இடத்துல போயிட்டு லேண்ட் வாங்குவது, இன் ப்ராப்பர்ட்டி வாங்குவது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்குண்டான யோகம் இந்த தனுசு ராசிக்கும் மீன ராசிக்கும் உண்டு. பட் இருந்தாலுமே கூட உங்களுக்கு கடனும் அதிகரிக்கிறதுக்கு, ஏன்னா நீங்கள் இந்த பக்கம் சொத்து வந்ததுன்னா உடனே கடனை ஜாஸ்தி பண்ணிடுவீங்க. ஸோ கடன் ஜாஸ்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. உங்களை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒன்றா உங்கள் மனைவியோ இல்லை உங்கள் அம்மாவோ இல்லை உங்கள் கூட பிறந்தவங்களோ இருந்தால் மட்டும்தான் நீங்கள் கடன் வாங்காமல் இருப்பீங்க. அதுக்கப்புறமா நாலாவது கேட்டகரி, அதாவது ஒரு 75 to 80% luck அடிக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தால் வளர்ச்சி ஏற்படுகின்ற ராசின்னு பார்த்தீங்கன்னா துலாம் மற்றும் மிதுனம். இந்த துலாம் மற்றும் மிதுனத்துக்கு வந்து ஓரளவுக்கு நற்பலன்கள் ஒரு 75% வரக்கூடிய வகையில் இருந்தாலும், இதில் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் என்ன ஒரே ஒரு விஷயம்னா கடுமையான உழைப்பை தரக்கூடிய ஆண்டு. ஆனால் அதுக்கேற்ற பலன் சில சமயம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும் கவனமாக இருக்கணும், பேசக்கூடிய வார்த்தைகளில். அதை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா இந்த வருஷம் அதிர்ஷ்டம் உங்களுக்கு தாண்டவமாடக்கூடிய ஆண்டாக இருக்கும். இந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்னு தெரியாமல் இருக்கீங்க. நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடிய நபர்களை விலக்கி வைப்பதற்கு தயாராக இருக்கணும். நான் எனக்கு எல்லாரும் நல்லவன் சார் அப்படின்னா நீங்கள் நல்ல பேர் வாங்க முடியாது. அதிர்ஷ்டம் வரும்போது சில பேர்த்த நீங்கள் விலக்கி வைக்கிறதுக்கு, அதிர்ஷ்டம்னா உடனே பணம் வந்து அதிர்ஷ்டமாக வருது, லாட்ரியில் பணம் வருது, இல்லை கேம்பிளிங்கில் பணம் வருது, இதெல்லாம் தான் அதிர்ஷ்டம். நீங்கள் உழைச்சி வர்றது அதிர்ஷ்டம் கிடையாது. உழைத்து வருவது வந்து உங்களுடைய வருமானம். இந்த அதிர்ஷ்டத்தினால பணம் வரும்பொழுது சில சமயம் நீங்கள் கூட இருக்கிறவங்களையே நம்பி ஏமாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த துலாம் ராசி நண்பர்களும் மிதுன ராசி நண்பர்களும் சற்று எச்சரிக்கையோடு இருக்கணும். ஏன்னா இரண்டாம் இடத்திற்கு குரு சம்பந்தப்படுறதுனால உங்கள் வாயால் உளரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் இந்த 8 ராசிகள் ரிஷபம், மகரம், viruchagam, kadakam, dhanusu, meenam, thulam மற்றும் மிதுன ராசி நண்பர்களுக்கு அதிர்ஷ்டத்தால் வளர்ச்சியும் வருமானமும் சொத்து சேர்க்கையும் ஏற்படுகின்ற ஆண்டாக இந்த 2026 அமைந்திடும். இதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில சுபிக்ஷ மழை பொழிய வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.